இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோவான் 16வது அதிகாரம் 22வது வசனம். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை நீங்கள் மிகவும் வேகமாக ஓடிட்டு இருக்கலாம். சகலமும் உங்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். பரபரப்பான இந்த வாழ்க்கை சூழல்ல உங்கள் சந்தோஷத்தை இழந்து போகிறதுக்கு அங்கங்கே நிறைய சந்தர்ப்பங்கள் உண்டாகுது. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ள உங்களுடைய உரிமையாக இருக்கிற இந்த சந்தோஷத்தை எந்த ஒரு சூழ்நிலையும் திருடும்படி நீங்கள் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனை பின்பற்றும்படி நீங்கள் தீர்மானம் செஞ்சுட்டு அவருடைய சத்தத்துக்கு மட்டும் நீங்கள் செவி கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை எதுவுமே பறித்து கொள்ள முடியாது. உங்களுடைய இருதயம் இந்த சந்தோஷத்தில் நிலைத்திருக்கும் போது நீங்கள் அனுமதிக்காத வர எதுவும் அதை மேற்கொண்டு ஜெயித்து வெளியேற்றிவிட முடியாது. உங்களுடைய எதிரியாகிய பிசாசு உங்களுக்குரிய சந்தோஷத்தை எப்படியாவது திருடி விடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவான். அதை தான் அவன் நோக்கமாக வச்சு அலைஞ்சி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த முதன்மையான ஈவை அவனால் திருடி அபகரித்து கொள்ள முடியாது. இன்றைய வசனம் இயேசுவிடமிருந்தே நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம். ஆகையால் இயேசு உங்களுடைய இருதயத்தில் வைத்திருக்கிற இந்த சந்தோஷத்தை இறுக பற்றி கொள்ளுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா, வார்த்தைகளுக்கு நன்றியப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். எல்லாரையும் உங்கள் கரத்தில் அப்பா நான் முழுசாக ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. அவங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நீங்கள் அறிவிங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்கங்கிறத அப்பா நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் நன்மை செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக இப்பொழுது மாறுகிறமைக்காய் உமக்கு நன்றி. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய எல்லா கஷ்டங்களையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இவர்கள் மேல் உம்முடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சொல்லி முடியாத சந்தோஷத்தை எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தந்திருக்கிறீங்க. அமேன். நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த சந்தோஷத்தை இறுக பற்றி பிடித்து கொள்ளவும், வேறு எவரும் எதுவும் இதை எங்ககிட்ட இருந்து திருடி அபகரித்து விடாதபடி காத்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா.
என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சந்தோஷங்களை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. நிறைய நேரம் நம்ம சந்தோஷப்படும் போது, இப்போ நம்ம இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், ஆனால் நாளைக்கு என்ன ஆகுமோ, இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டோமே, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருமோ, நாளை கழித்து இதனோட பிரச்சனைகள் நம்மளை வந்து சூழ்ந்து அழ வைத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் மனசுக்குள்ளே வரும். இது பிசாசு உண்டு பண்ணுகிற பொய். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது தான் தேவனுக்கு விருப்பம். அவர் உங்களை சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்கிற தேவன். அப்பேற்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம எப்போதும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது அவருடைய விருப்பம். அப்போது நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கும்போது இந்த சந்தோஷத்தை யாராலையும் பறிக்க முடியாதுன்னு நீங்கள் இருதயத்தில் உறுதியாய் பற்றி கொள்ளும்போது தேவன் உங்களுக்கு உதவி செய்பவராக இருக்கிறாரு. உலகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் அழும்போது உங்கள் கூட சேர்ந்து அழுவாங்க. நீங்கள் மனசு பாரமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்வாங்க. ஆனால் நீங்கள் சந்தோஷப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கூட உங்கள் மேலே பொறாமை தான் படுவாங்க. எப்படி இவ மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லி இருதயத்தில் அவங்களுக்கு ஒரு பொறாமை தான் வரும். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு மனசார ஆசைப்படுறது நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் உங்களை சந்தோஷமாக இருக்க சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணலை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு கட்டளை இடுகிறாரு. மறுபடியும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு கட்டளையாக சொல்லுகிறாரு. ஏன்னா உங்கள் ஆத்மா வாழுகிறது போல் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய விருப்பம். உங்களுடைய பல கனிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன்னுடைய மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களுமாக்குவேன்னு சொல்லுகிறாரு. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டந்தனையாய் பலன் வருமா. அமேன். அவர் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டே அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் பதிலாக அபரிதமாக திரும்ப தருவாராம். நீங்கள் இழந்தது ஒன்றாக இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களுக்கு திரும்ப தருகிறது நிறைய நிறைய தரப்போகிறாரு. நிறைய நேரங்களில் பணம், காசு இதை இழந்திருக்கலாம் நீங்கள். ஆனால் நீங்கள் இழந்ததை விட அதிகமாக தேவன் திரும்ப தருகிறாரு. நீங்கள் நிலத்தை இழந்திருக்கலாம், நகைகளை இழந்திருக்கலாம், அதை விட அதிகமாக தேவன் திரும்ப தர வல்லவராக இருக்கிறாரு. சிலர் உறவுகளை இழந்திருப்பீங்க, சந்தோஷத்தை இழந்திருப்பீங்க, நேரங்களை இழந்திருப்பீங்க. நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு நிச்சயமாக அதை திரும்ப தருவாருன்னு விசுவாசிக்கிற நீங்கள் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தருகிற வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவர் அதை விட அதிகமாக, நீங்கள் இழந்ததை விட அதிகமாக உங்களுக்கு திரும்ப தரப்போகிறாரு. ஆமேன். நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உறவுகளாக இருந்தால் கூட, அன்பாக இருந்தால் கூட, நீங்கள் இழந்த அத்தனையும் தேவன் உங்களுக்கு நிறைய மடங்காக திரும்ப தரப்போகிறாரு. ஆமேன். உங்களுடைய இருதயம் எவ்வளவு விசாலமாக இருக்குதோ அதுக்கு ஏற்ற அளவு பல மடங்கு தேவன் திரும்ப தரப்போகிறாரு. அவர் திரும்ப அதே தருகிற தேவன் அல்ல. அவர் காட் ஆஃப் அபண்டன்ஸ். எதுனாலும் அவர் மீதம் எடுக்க வைக்கிறாரு. ஆமேன். எப்பவுமே வேதத்தில் நாம் பார்க்குறோம், யாரெல்லாம் எதையாவது இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, தேவனை நோக்கி பார்க்குறாங்களோ, அவங்களுக்கு தேவன் திரும்ப கொடுக்கும்போது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அல்ல, நிறைய மடங்கு திரும்ப கொடுக்குறாரு. வேதத்தில் ஆயிரம் ஆயிரம் சாட்சிகள் இதுக்காக கொட்டி கிடக்குது. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தருகிற வாக்கு தத்தமும் இதுதான். நீங்கள் இழந்ததை தேவன் மீட்டு கொடுக்குறாரு. மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்க போறீங்க. இன்றைக்கு தேவன் உங்கள் கூட பேசுகிற வார்த்தை இதுதான். ஏன்னா அவர் உங்களை அவ்வளவு நேசிக்கிறாரு. இன்றைக்கு தேவன் காலையில் வேதம் வாசிக்கும்போது என்னோடு பேசினார். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுறதுக்காக மோரியாவுக்கு செல்லுகிறான். அங்கே போனதுக்கப்புறம் பலியிட துணியும் போது தேவன் தடுத்து ஒரு ஆட்டு கிடாவை பலியிட சொல்லிட்டு, உன்னுடைய ஏக சுதனாகிய ஈசாக்கை நீ பலியிட துணிஞ்சதுனால உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே வேத வசனத்தை வாசித்தேன். எனக்கு தேவனுடைய இருதயம் அப்போ எனக்கு வெளிப்படுத்தப்பட்டுச்சு. தேவன் தன்னுடைய ஒரே மகனாகிய ஏக சுதனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்திருக்கிறாரு. அப்போ தன்னுடைய ஒரே மகனை நமக்கு தரும் அளவுக்கு அவர் இருதயத்தில் நம்ம மேலே அன்பு இருக்குது. அவர் அது மட்டும் அல்ல, அவரே தன்னுடைய மகனை தந்துட்டு நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இப்போ ஆபிரகாம் தன்னுடைய மகனை தேவனுக்காக பலியிட துணிஞ்சதுனால ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லுகிற தேவன் அவரே நமக்காக தன்னுடைய ஏக சுதனாகிய இயேசு கிறிஸ்துவ பலியாக தந்து மேலும் மேலும் நம்மளை ஆசீர்வதிக்கிறாருன்னா எப்பேற்பட்ட தேவன், எவ்வளவு அன்பு நிறைந்தவர். இவ்வளவு அன்பு நிறைந்த தேவன் உங்கள் பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? உங்களுக்கு இப்போ நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்ருக்கிற காரணத்தை அவர் மாற்ற மாட்டாரா? உங்களை சந்தோஷத்தில் நிலைத்திருக்க செய்ய மாட்டாரா? உங்களை சுற்றி சதித்திட்டம் போடுகிற ஒவ்வொருவருடைய கண்ணிகள்லேருந்தும் உங்களை விடுவிக்க மாட்டாரா? உங்கள் இருதயம் முழுவதும் அவருடைய சந்தோஷத்தால் நிரப்ப மாட்டாரா? நீங்கள் என்னென்ன காரணங்களுக்காக அழுறீங்களோ அதை எல்லாவற்றையும் தேவன் இன்றைக்கு மாற்றுகிறாரு. அவர் உங்களை நேசிக்கிற ஒரே காரணத்தினால இனி நீங்கள் சந்தோஷமாக மட்டும்தான் இருக்க போகிறீங்க. உங்கள் கண் முன்னாடி, உங்கள் மனசில் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் அவருக்குள்ளே சந்தோஷமாக இருக்க போகிறீங்கிறத ஆவியானவர் எனக்கு உறுதியாக வெளிப்படுத்துகிறாரு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இனி சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்க போகுது. ஆமேன். அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அவங்க இருதயம் விசாலமாகணும்ப்பா, அவங்க வாழ்க்கை சந்தோஷமாகணும் ஏசப்பா. ஆமேன். உம்முடைய அன்பை அவங்க புரிஞ்சு கொண்டு இருதயம் முழுதும் உம்முடைய சமாதானத்தால் நிரப்புங்க ஏசப்பா. நன்றி அப்பா. இன்று இரவு சுகமான தூக்கத்தை கொடுங்க. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா விதமான தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவ, சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.